தமிழக வெற்றி கழகம் போராடவில்லையா? கோயம்புத்தூரிலேயே குப்பை கிடங்கு, உலகத்தில் இமயமலை பார்த்திருப்பீங்க, பனிமலை பார்த்திருப்பீங்க, குப்பை மலைகள் குவிந்திருந்தது கொங்கு மண்டலத்தில். அந்த குப்பை கிடங்கு எதிராக போராடியது தமிழக வெற்றி கழகம். சேலத்தில் அனல் மின் நிலையத்தின் உள்ளே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு ஊதியம் இல்ல, பணி நிரந்தரம் இல்ல. அந்த அரங்கத்துக்கு உள்ள, அலுவலகம் உள்ள அவங்க போராடுறாங்க. அந்த அனல் மின் நிலையம் வாசலுக்கே சென்று வெளியில இருந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் பேசுறாரு, நாங்க தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்திருக்காங்க. உள்ள ஆர்ப்பரிப்பு டிவிகே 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 என்று ஆர்ப்பரிப்பு. அதற்காக போராடியது தமிழக வெற்றி கழகம். மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினங்க. இந்த தேசத்தை தாய்நாடும்போம், பேசுற மொழியை தாய்மொழிம்போம். இங்க பாருங்க எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க, அத்தனை பேரும் அப்படியே சிரித்த முகமா உட்கார்ந்து இருக்கிறாங்க நம்ம ஏரியா பெண்கள். இந்த மார்ச் எட்டுல தொட்டு விடும் தூரத்தில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்ச நம்ம தங்கச்சிக்கு அத்தனை பெரிய கொடுமை நடந்தது. வெளியே வரவே பயந்தாங்க, பயமா இருந்தது. அப்ப நம்ம தளபதி கைப்பட ஒரு கடிதம் எழுதி, அண்ணன் நான் இருக்கிறேன், சிங்க பெண்களே அச்சப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன்னு ஒரு கடிதம் எழுதி நம்ம மகளிரணி தோழிகள் அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க? கடிதம் தான் கொடுத்தாங்க. நீங்க ஆயுதத்துக்கு பயந்து பார்த்திருப்பீங்க, ஒரு காகிதத்துக்கே பயந்தது இங்க இருக்கிற சர்க்கார் தான். ஒரு கடிதம், ஒரு கடிதத்துக்கு பயந்து கொத்து கொத்தா அரசு பண்ணா பயந்துருவாங்க. டேய், சாதா பெண்கள் இல்லடா, சிங்க பெண்கள்டா. டிவிக்குல இருக்கிற ஒவ்வொருத்தரும் சிங்க பெண்கள்.